மீனில் மசாலா நல்லா சார்ந்தும் இருக்கணும். அதே மாதிரி நல்லா மொறு மொறுன்னு மீன் வறுவல் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மீன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாகவும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். வாங்க மொறு மொறு மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். வணக்கம், welcome to foodsofindia. இந்த மீன் வறுவல் செய்கிறதுக்காக நான் வந்து அரை கிலோ கிழங்கா மீனை வாங்கி சுத்தம் பண்ணி மசாலா வந்து அந்த மீனில் நல்லா சார்ந்து வர்றதுக்காக மீனில் இந்த மாதிரி கீரி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா வந்து முதல்ல தயார் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், கலருக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1.5 டீஸ்பூன் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் வந்து 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், அரை மூடி எலுமிச்சம்பழச்சாறு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாலாம் நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க மீனை வந்து சேர்த்துக்கணும். ரெண்டு பக்கமும் அந்த மசாலா நல்லா ஒட்டி வர்ற மாதிரி ஒவ்வொரு மீனாக பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா மீன்லையும் மசாலா தடவி எடுத்து வச்சுக்கோங்க. குறைஞ்சது அரை மணி நேரமாவது இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அப்போ தான் அந்த மீனில் வந்து மசாலா நல்லா சார்ந்து இருக்கும். இப்போ மசாலா தடவி அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீனை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பேனில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா தடவி வச்சுருக்க மீனை வந்து இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒரே நேரத்தில் 3 மீன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட பேனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மீனை சேர்த்துக்குங்க. குறைஞ்சது ஒரு நிமிஷம் வரைக்கும் மீன் வந்து நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் அடுத்த பக்கம் மீன் அந்த மாதிரி தரட்டி போட்டுருங்க. ரெண்டு பக்கமும் மீன் நல்லா வெந்து நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் மீனை வந்து எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடணும். இதே மாதிரி மீதம் இருக்க மீன் எல்லாத்தையுமே இதே எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு மீன் வறுவல் சூடாக ரெடியாக இருக்குங்க. நீங்களும் இதே மெத்தடில் மீன் வறுவல் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்மளோட foodsofindia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.